அனைவருக்கும் வணக்கம். பாலாக்கீரை விதை போட போகிறேங்க. விதைக்கிறதுக்கு முன்னாடி மண்ணை நல்லா லூஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. மண்ணை சமப்படுத்தி விட்டுக்கலாம். ஒரு விதைக்கும் இன்னொரு விதைக்கும் ரெண்டு இன்ச்சு இடைவெளி விட்டு விதைக்கணுங்க. மற்ற கீரை செடிக்கும் பாலாக்கீரைக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குங்க. பாலாக்கீரையை பொறுத்தவரையும் அதனுடைய இலைகள் நல்லா பெருசு பெருசாக வளருங்க. மற்ற கீரைகளை மாதிரி தண்டு பகுதி கிடையாது. அதனுடைய வேர் பகுதியிலிருந்து இலைகள் தோன்ற ஆரம்பிக்கும். விதைகளை பொறுத்து தான் ஆழம் எடுக்கணுங்க. விரலால் லேசாக மண்ணை ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி விதைகளை நல்லா கேப் விட்டு போட்டால் இலைகள் பெருசாக வளரும். விதைகளை போட்டாச்சு. இப்போ மண்ணை லேசாக விதைகள் மேலே தூவி விட்டுக்கலாம். தண்ணியை தெளித்து விட்டுக்கலாம். மண் ஈரமாக இருந்தால் போதும், தண்ணி தேங்கக்கூடாது. மூன்று நாட்களில் விதைகள் முளைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. மேல் மண் காஞ்சிருச்சு. இப்போ தண்ணியை கொஞ்சமாக மண் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். ஒரு சில விதைகள் முளைச்சிருக்காதுங்க. அந்த இடங்கள்ல மறுபடியும் விதைகளை போட்டுக்கலாம்.
உனக்கானது இல்லடா சாமி, இது விதடா பாரு. வேண்டாமா? போட்ட விதையை வந்து லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுலாம். இப்போ இந்த தேவையில்லாத செடி எடுத்துடலாம்.
இரண்டாவதாக போட்ட விதைகளெல்லாம் முளைச்சி வருது பாருங்க.
பாலாக்கீரை இன்னையோட வச்சு பதினஞ்சு நாள் ஆச்சு. மழை வந்துச்சோ என்னமோ நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காங்க பாருங்க. நல்லா அப்படியே அந்த மழைக்கு அப்படியே நல்ல ஒரு ஃபஸ்ட் நாள் பார்த்ததை விட இப்போ ரொம்பவே கொஞ்சம் வளர்ச்சி அதிகமாக இருக்குது. இந்த மழை துளி விழுந்தாலே இந்த செடிகளுடைய வளர்ச்சி அதிகமாக இருக்குங்க. நல்லா அப்படியே பசுமையாகவும் இருக்குது. பாலாக்கீரை இன்னையோட இருபத்தொரு நாட்கள் ஆச்சுங்க. இதுக்கு வந்து நீம் ஆயில் கரைசல் நான் ஸ்ப்ரே கொடுக்குறேங்க. அதாவது முளைச்சி ஒரு மூணாவது இலை வரும்போதே நம்ம கொடுக்கணும். நான் வந்து மழை பெஞ்சிட்டு இருந்தனால கொடுக்கலைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லீஃப்லாம் பாருங்கள், சின்ன சின்ன ஹோல்ஸ் அப்படியே இந்த பூச்சி கடிச்சிட்டு. இப்போவும் நம்ம கொடுக்கலன்னா அப்புறம் கீரையில் நமக்கு எதுவுமே கிடைக்காது. இப்போ ஈவினிங் டைம் நான் கொடுத்துட்ருக்கேங்க. இந்த பாலக்கீரை போட்டு இப்போ இருபத்தொரு நாளையிலே பாருங்கள் நமக்கு கீரை கிடச்சிருச்சு. ஒரு இருபத்தஞ்சி நாளில் நம்ம அறுவடை எடுத்துடலாம்.
நல்லா வளர்ந்துருக்கு. இன்னைக்கு முதல் அறுவடை எடுத்துடலாம். பெரிய இலைகளை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
நிறைய கீரைகள் கிடைச்சிருக்கு. அடுத்த அறுவடை ரெண்டு வாரம் கழிச்சு எடுத்துடலாங்க.
அறுவடை செஞ்சு இப்போ அஞ்சாவது நாள் பார்க்குறேங்க. மறுபடியும் தழைஞ்சிருக்கு பாருங்க நல்லா. அஞ்சு நாளையிலேயே பாருங்க எவ்வளோ நல்லா தழைஞ்சிருக்குன்ட்டு. இதெல்லாம் நம்ம அறுவடை எடுத்ததுங்க. இந்த சின்ன சின்ன லீஃபெல்லாம் நம்ம விட்டுருந்தோம், அதெல்லாம் மறுபடியும் பாருங்க நல்லா பெருசாயிருக்கு. பின்னாடி ஒரு வாரம் கழிச்சு இப்போ நம்ம பார்க்குறோங்க. இனி அடுத்த வாரம் நம்ம இதை வந்து அறுவடை பண்ணிடலாங்க.
இன்னைக்கு பாலாக்கீரை ரெண்டாவது அறுவடை பார்க்க போகிறோங்க. அந்த ஃபர்ஸ்ட் அறுவடைக்கும் ரெண்டாவது அறுவடைக்கும் ரெண்டு வாரம் வித்தியாசங்க. அதாவது நம்ம அறுவடை எடுத்து ஒரே வாரத்துலேயே நம்ம மறுபடியும் எடுக்கலாம். நான் ரெண்டு வாரம் விட்டுருந்தேன். இப்போ நம்ம முதல் அறுவடை எடுக்கும் போது லேசாக வெயில் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்றுலேருந்து கிளைமேட் ரொம்ப நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. மிதமான மழை பேஞ்சிட்டே இருக்குது தொடர்ந்து. அதனால கீரை நல்லா பச பசன்னு வந்திருக்குது பாருங்க. இந்த பாலக்கீரையில் நான் பாலக்கீரை விதை போடும் போது மண்ணோடு சேர்த்து அந்த மாட்டுச்சாணம், அந்த வீட் வீட்டில் கிடைக்கக்கூடிய காய்கறி கழிவுல இருந்து நான் உரம் ரெடி பண்ணலைங்களா, அந்த வீடியோ கூட போட்டிருக்கேன் பாருங்க. அந்த உரம் தான் நான் மண் கலவையோட கலக்கி வச்சேன். மற்றபடி எந்த உரமே நான் இடையில கொடுக்கலைங்க. நீம் ஆயில் மட்டும் ஒரு தடவை இந்த பூச்சி தாக்குதலுக்காக ஸ்ப்ரே பண்ணியிருந்தேன். மற்றபடி எதுவும் கொடுக்கல. ஆனால் டெய்லி வாட்டர் பார்த்தீங்க அப்படின்னா அது என் கழனி தண்ணி, அந்த அரிசி கழுவுனது, இந்த வடித்த கஞ்சி, அப்புறம் புளிச்ச மாவு, புளிச்ச மோர், இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை டைலூட் பண்ணி தான் ஊற்றிட்டு இருந்தேன். அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்குங்க. நம்ம இதுக்கு வந்து நம்ம வந்து திட உரம் தான் கொடுக்கணும் இல்லை, திரவ உரமும் கொடுக்கலாம். அதாவது லிக்யூடு லிக்யூடாக கொடுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குன்னு. இது எந்த மண் கலவையில் வேணாலும் நம்ம வைக்கலாங்க. மண் கலவை வந்து இதில் வைக்கணும் அதில் வைக்கணும் அப்படிலாம் இல்லை, சாதாரண தோட்டத்து மண்ணிலே வைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்கு. இங்கே பாருங்களேன், இந்த ஒரு கீரை இந்த செடியில் பாருங்கள் பூ பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இதுலேருந்து நம்ம விதைகள் வந்து சேகரிக்கலாங்க. செடியோடு அப்படி வேரோடு எடுக்கக்கூடாது. இந்த இலைகளை மட்டும் நம்ம கட் பண்ணி கட் பண்ணி விட்டோம்னா வாரம் ஒரு முறை வந்து நம்ம அறுவடை எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த செகண்ட் அறுவடை நான் எடுத்துடுறேன். பாருங்க, நான் மத்தியானம் ரெண்டு மணிக்கு தான் நான் அறுவடை பண்ணுறேன். கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்கு. அப்படியே ஊட்டியில் இருக்க மாதிரி இருக்குங்க. லேசான மழை. இப்போ இந்த நேரத்தில் வந்து நம்ம விதைகள் போட்டு செடிகளை வளர்த்தணும் அப்படின்னா நல்லா வளருங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைன்னு ஒரு பழமொழியே இருக்குது. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம விதைகள் விதைச்சோம் அப்படின்னா நல்லா செடிகள் வளர்ந்துரும். முதல் முதல்ல மாடி தோட்டம் வீட்டு தோட்டம் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா இந்த கீரையில வந்து ட்ரை பண்ணுங்க. மண் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். சாதாரண மண்ணில் இந்த தொழு உரம், அந்த வீட்டு காய்கறி கழிவுகளை கலந்துட்டு நான் சொன்ன மாதிரி டெய்லியும் அந்த கழனி தண்ணி அதை ஊற்றினாலே போதுங்க. பூச்சி தாக்குதல்கள் வந்தால் நீங்கள் வந்து இப்போ மழை பெஞ்சிட்டு இருந்து திடீர்னு வெயில் அடிச்சுது அப்படின்னா அந்த பூச்சிகள் நிறைய வரும். அந்த சமயத்தில் மட்டும் நீங்கள் நீம் ஆயில் கரைசல் வந்து அந்த
சோப்போட கலந்து ஒரு ஃபைவ் எம்எல் லேசாக ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா போதுங்க. வேறு எதுவும் நம்ம மெனக்கட வேண்டாம். நம்ம ஈஸியாக அறுவடை எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க. இப்படி ஒரு நாலு க்ரோ பேக் இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம ரெகுலர் பார்த்திங்கன்னா வாரத்தில் ரெண்டு தடவை நம்ம கீரை சாப்பிட்றலாம். ஒரு நாலே நாலு க்ரோ பேக்கில் நம்ம கீரை விதைகளை போட்டோம்னா தொடர்ந்து மாற்றி மாற்றி நம்ம அறுவடை செஞ்சுக்கலாங்க. அது இந்த பாலாக்கீரைலாம் ரொம்ப ஈஸியாக வளர்ந்துருங்க, சட்டுன்னு வளர்ந்துரும். அது ஒரு அஞ்சாவது நாள் நீங்கள் அதை பார்த்தீங்கனாலே போதும், இலைகளெல்லாம் நல்லா வந்துருச்சு. நான் வந்து சரி இதை ஒரு ரெண்டு வாரம் விட்டு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பாருங்கள், இலைகள்லாம் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஃப்ரெஷ்ஷான கீரைங்க. நம்ம வீட்டில் நம்ம வளர்த்தி நம்ம சாப்பிடும்போது அது சுவையும் அதிகமாக இருக்கும், நமக்கு நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். நம்ம பார்த்து பார்த்து நம்ம வளர்த்து அதை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவோம். இந்த இது மட்டும் நான் விட்டு வைக்கிறேன். காரணம் வந்து இதில் வந்து விதைகள் வந்து கலெக்ட் பண்ணலான்ட்டு இப்போ தான் அது வந்து பூ பூக்க ஆரம்பிச்சிருக்குது. அதனால் இதை அப்படியே இது பண்ணுறேன். வெறும் லீஃப் மட்டும் கட் பண்ணிட்டு சைடில் அப்படியே அதை விதைக்கி விட்டுறேங்க. ஃபஸ்ட்டு அறுவடையில் எடுத்த கீரையை விட இப்போ ரெண்டாவது அறுவடையில் அதிகமாகவே எனக்கு கிடச்சிருக்குங்க. பாருங்க, உரங்கள் போடணும் அப்படின்னாலும் கூட பாருங்க இடம் இல்லை பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்குது. நான் வந்து இது என்னன்னா, இது ஒரு தடவை நான் செடி வளர்த்தேன்னா அதை வந்து எப்படி எவ்வளோ நாள் வந்து நம்ம உரம் கொடுத்ததுக்கும் அந்த அறுவடை எடுத்ததுக்கும் கேப் எத்தனை நாளைக்கு வந்து இது இந்த மண்ணில் இருக்கிற அந்த சத்துக்கள் இருக்குது, அப்புறம் நம்ம ஊற்றுற அந்த கழனி தண்ணி எந்த அளவில் வேலை செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் நான் பார்த்து தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். சும்மா சும்மா நம்ம உரம் கொடுத்துட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லை. ரெண்டாவது அறுவடையில் இவ்வளோ கீரைகள் கிடச்சிருக்கு பாருங்க. நீங்களும் இந்த பாலக்கீரை வளர்த்தி பாருங்க, அதை கண்டினியூவாக நம்ம அறுவடை எடுக்கலாங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.